கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் இல்லை என்று மதிகேடன் சொல்லிக் கொள்கிறான். எப்படி? கர்த்தரை ருசி பார்த்தவங்க தேவன் இருக்காங்க நம்ம விசுவாசிக்கிறோம். ஆனா தன் சுயத்தை நம்பி தன் பணத்தை மட்டும் நம்புறவங்க தேவன் இல்லை. ஏன்னா எனக்கு எது இருக்கு? பணம் இருக்கு, தன்னுடைய பலன் இருக்கு, தன்னோட சுயம் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்களோட இருதயத்துல அக்கிரமங்கள், இவங்களுக்கு ஏதாவது கேடு உண்டாகலாமா என்று ஒவ்வொரு நாளும் விதவிதமா யோசிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னல்ல, தேவனுடைய பயம் இல்லை. அதனால தேவனுடைய பிள்ளைகளை அவங்க பயங்கரமா துன்புறுத்துறாங்க. கர்த்தர் வந்து பாக்குறாங்க. ஒவ்வொரு நாளும் கூட தேவன் நம்மோடு இருக்கிறாரு அவங்களுக்கு தெரியல. அதனால மத்தவங்களுக்கு என்ன கெடுதல் நினைக்கலான்னு தங்களை கெடுத்துக்கிறாங்க. அவங்க நினைக்கிறாங்க மத்தவங்களுக்கு நம்ம கெடுதல் செய்யறோம், இல்லவே இல்லை. அவங்கள அவங்க ஜீவனை அவங்க கெடுத்துக்கிட்டு அக்கிரமங்களை செய்து கொண்டே இருக்கிறாங்க. ஒரு ஒருத்தங்களுக்கு கூட அவங்க நன்மை செய்யவே இல்லை. ஏன்னா இந்த நன்மை செய்தா அவங்களுக்கு அதோடைய பலன் கிடைக்கும் இல்லையா? அதனால ஒவ்வொரு நாளும் இந்த இருதயத்துல அக்கிரமங்கள், என்னென்ன செய்யலாம், யாருக்கு என்ன கெடுதல் செய்யலாம், என்ன வேதனையான வார்த்தைகளை சொல்லலான்ட்டு யோசிக்கிறாங்க. நம்ம அப்படி இல்லை. ஏன்னா நம்ம தேவனுடைய நன்மையை ருசி பார்த்தவங்க, மற்றவங்களுடைய நன்மையை மட்டும் நினைப்போம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறாங்கிறத நமக்கு தெரியும், அவங்களுக்கும் ஒரு நாள் தெரியும் போது அவங்க உணர்வாங்க. அதே வசனத்துல உனக்கு விரோதமாய் பாளையம் இறங்கினுடைய எலும்புகளை தேவன் சிதற பண்ணினபடியால் பலமில்லாத இடத்தில் மிகவும் பயந்தார்கள். நமக்கு விரோதமா இறங்குவாங்க இல்லையா? நமக்கு என்னென்ன கெடுதல் நினைக்கிறாங்க, அந்த இடத்துல தேவன் அவங்களுடைய எலும்புகளை தேவன் சிதற பண்ணுவார். ஏன்னா அவருக்கு தெரியும் எது அவங்களோட பலன். அதை எடுத்து போட்டா அவங்களுக்கு சத்தியமா எந்த ஒரு ஸ்ட்ரென்த்தும் கிடையாது. யாருக்கு எந்த இடத்துல என்ன வீக்னஸ் என்று மனுஷனை விட கர்த்தர் அறிவார். இவங்களுக்கு இதுதான் மெயின்னா அதை எடுத்து போட்டுருவார். எடுத்து போட்டா அவங்க அவ்வளவுதான், அவங்க அவங்களாவே இருக்க மாட்டாங்க. ஏன்னா தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா இறங்குறாங்க இல்லையா? அப்ப நம்ம தெரியும் இவங்க கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்பினாங்க. அவங்க பயப்படுவாங்களா, ஐயோ இந்த காரியத்துல நம்ம இரு சொல்லிட்டு அவங்க பயம் அவங்களுடைய முகத்துல காட்டும். தேவன் அவர்களை வெறுத்தபடியினால் நீ அவர்களை வெட்கப்படுத்தினார். கர்த்தர் அவங்கள வெறுத்துட்டாரு, அவ்வளவுதான். இனிமேலு அவங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது. நம்ம ஒவ்வொரு நாளும் தேவனோட பார்வைக்கு நலமானதை நினைப்போம். எந்த ஒரு மனுஷனு கூட நன்மையை மாத்திரம் செய்வோம். நன்மை மட்டும் செய்தா கர்த்தர் நம்மோடு இருந்து ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறார். இந்த வருஷம் தொடங்கி கூட இந்த நாள் வரை தேவன் நம்மோடு இருந்தார், இனிமேல இருப்பார், நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த சங்கீத கூட கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.